Hi guys, welcome back my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு, எப்படி வந்து கொரியர் பண்ணுறது அப்படின்னு வந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்டில் கேட்டிருந்தாங்க. இது மாதிரி டவுட் வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்கும். ஸோ வீடியோ போட்டால் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் கொரியர் வந்து பேக் பண்ணுறதை நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்போ இந்த ஐட்டம்லாம் தான் இப்போ கொரியர் பண்ண போகிறேன். எங்கே கொரியர் பண்ண போகிறேன் அப்படின்னா, திருநெல்வேலிக்கு தான் நம்ம வந்து கொரியர் பண்ண போகிறோம். திருநெல்வேலியிலேருந்து நமக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்கு. நம்மளோட சேனலில் 300 ருபீஸ் காம்போ கிட் வந்து நம்ம போட்டிருந்தோம், பிகினருக்குலாம் யூஸ் ஆகுற மாதிரி. அந்த கிட் தான் நிறைய பேர் வந்து வாங்குறாங்க. அதே மாதிரி நமக்கு திருநெல்வேலியிலேருந்து நமக்கு ஒரு ஆர்டர் இந்த 300 ருபீஸ் காம்போ வந்து கேட்டிருக்காங்க. இந்த 300 ருபீஸ் கிட்டில் வந்து என்னென்னலாம் வரும் அப்படின்னா, 5 சாம்ஸ் வந்து வந்துடும். நல்லா ட்ரெண்டிங்காக இப்போ போயிட்டுருக்க 5 சாம்ஸ் வந்து வந்துடும். அடுத்து 2 கிராக்கல் பீட்ஸ் பேக்கெட் வந்துடும். அடுத்து 3 பேக்கெட் வந்து ஜெல்லி பீட்ஸ் பேக்கெட் வந்து வந்துடும். ஒவ்வொரு பேக்கெட்லேயும் 50 50 பீட்ஸ் இருக்கும். ஒவ்வொரு பேக்கெட் வச்சும் நீங்கள் வந்து ரெண்டு ரெண்டு பிரேஸ்லெட் வந்து நீங்கள் மேக் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நம்ம 5 ஸ்மைலி ஃபேஸ் வந்து கொடுத்துருவோம். அடுத்து நம்ம வந்து ஒரு எலாஸ்டிக் கொடுத்துருவோம். 0 பாயிண்ட் எலாஸ்டிக் வந்து ஒன்று கொடுத்துருவோம். அடுத்து வந்து 10 கவர்ஸ் வந்து இது கூட வந்துடும். அடுத்து வந்து ஸ்மைலி ஃபேஸ் வந்து 5 ஸ்மைலி ஃபேஸ் வந்துடும். நெக்ஸ்ட்டு இது கூடவே நம்ம வந்து ஜம்ப்ரிங்கும் கொடுத்துருவோம். அடுத்து 25 பீட்ஸ் வந்து பிளாஸ்டிக் பீட்ஸ் வந்து இந்த மாதிரி வந்துடும். இந்த 25 பீட்ஸ் வச்சு நீங்கள் ஒரு பிரேஸ்லெட் வந்து மேக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து சாம்ஸ் கொடுக்குறது வந்து நம்ம பிரேஸ்லெட் மேக் பண்ணி நம்ம அதுக்கு மேட்சிங்காக நம்ம போடுற மாதிரி தான் அந்த 5 சாம்ஸுமே வரும். ஏதோ ஒரு சாம்ஸ் நம்ம கொடுக்குறது கிடையாது. ஸ்மைலி ஃபேஸும் அப்படி தான். பிரேஸ்லெட் மேக் பண்ணி அதுக்கு மேட்சிங்காக நம்ம வந்து போடுற மாதிரி தான் அந்த ஃபேஸும் நம்ம வந்து அந்த சாம்ஸ் வந்து சூஸ் பண்ணி கொடுப்போம். இது எல்லாமே டோட்டலாக 300 ருபீஸ் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வந்துடும். யாருக்காவது இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து பிகினருக்கு இந்த மாதிரி வந்து ஆர்டர் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து நம்பர் கொடுக்குறேன் வீடியோ எண்டில். கண்டிப்பாக தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதை வந்து ரெண்டு விதமாக நம்ம வந்து பேக் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம இது மாதிரி அட்டை பாக்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம பாக்ஸில் கூட போட்டு பேக் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி வந்து கவர்ஸ், கொரியர் கவர் இருக்கும், இந்த மாதிரி கவர் இருந்தாலும் நீங்கள் அதில் பேக் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொரியர் கவரில் எப்படி வந்து சேஃப்டியாக பேக் பண்ணுறது அப்படின்னு தான் காமிக்க போகிறேன். இந்த மாதிரி கவர் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து நம்ம வந்து நம்மளோட பீட்ஸை வந்து நம்ம வச்சோம்னா இதில் வந்து டேமேஜ் ஆகாமல் அப்படியே இருக்கும். நான் அதனால் அதில் தான் நம்ம கொரியர் வந்து பேக் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டு நமக்கு இந்த மாதிரி பேக் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய டேப் வந்து வேணும். அடுத்து நம்ம இப்போ கொரியர் கவர் இந்த மூணையும் வச்சு தான் இன்றைக்கி நம்ம பேக் பண்ண போகிறோம். இப்போ நான் வச்சுருக்க கொரியர் கவரோட ரேட்டு வந்து 50 ருபீஸ். இதை வந்து 15 ரூபாய்க்கு நான் வந்து வாங்கினேன். இந்த ரேட்டு வந்து 10 ருபீஸ்லேருந்து 25 ருபீஸ் வரைக்குமே இந்த கவர் வந்து இருக்குது. வந்து எந்த சைஸ் வந்து தேவையோ அந்த சைஸ் வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். இந்த கவர் வந்து நிறைய கடைகளில் வந்து கிடைக்கும். நீங்கள் கொரியர் கவர் அப்படின்னு கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கல அப்படின்னா ஆன்லைன்லேயும் வந்து நீங்கள் ஃப்ளிப்கார்ட், அமேசான், மீஷோ எல்லாத்துலேயுமே இது வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து அதில் கூட நீங்கள் மொத்தமாக வாங்கி வச்சுக்கலாம்.
இப்போ பீட்ஸ் எல்லாம் நம்ம வந்து இந்த கவரில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி கவர்லாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி கவர்லாம் விற்பாங்க பார்த்தீங்களா, ஹோல்சேல் கடை மாதிரி விற்பாங்க. எல்லா கவரும் இருக்க மாதிரி பாக்ஸு கவரு, சில்வர் கவர், இந்த மாதிரி வந்து ஒரு கடைகளில் வந்து இந்த மாதிரி ஐட்டம் மட்டும் வந்து இருக்கும். அந்த கடைகளில் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கவர்லாம் வந்து கிடைக்கும். இந்த கவர் என்கிட்ட இருக்கனால நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கவர் தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் இந்த கவர் இல்லைன்னா, உங்களுக்கு கிடைக்கலனா நீங்கள் வந்து கனமான கவர் வந்து ஏதாச்சும் கவர் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா அதை வந்து சுருட்டிட்டு நல்லா அந்த டேப் வச்சு நல்லா ஃபுல்லாக வந்து டேமேஜ் ஆகாமல் நல்லா வந்து ஃபுல்லாக வந்து சுற்றி விட்டுருங்க அந்த டேப்பை வச்சு. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு கனமான துணி எடுத்து அதில் நல்லா வந்து இந்த பீட்ஸை வந்து சுற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கவர் பேக் பண்ணி அதில் வச்சிங்கன்னா அப்படியே டேமேஜ் ஆகாமல் அப்படியே இருக்கும். கொஞ்சமாக பேக் பண்ணும்போது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதே நம்ம வந்து கொஞ்சம் கிராக்கல் பீட்ஸ்லாம் அதிகமாக நீங்கள் வச்சிங்கன்னா அது வந்து கொஞ்சம் சீக்கிரமே டேமேஜ் ஆயிரும். கிளாஸ்னால வந்து டேமேஜ் ஆயிரும் சீக்கிரமே. அதனால கொஞ்சம் சேஃப்டியாக வந்து நீங்கள் வந்து கொரியர் பேக் பண்ணணும். இந்த மாதிரி வந்து கவர், இந்த மாதிரி வந்து பாக்ஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி எலக்ட்ரிக் கடையில் வந்து நிறைய வந்து இது வேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அதில் வாங்கி வச்சுக்கலாம். யாராவது தெரிஞ்சவங்க இல்லை இந்த மாதிரி கடைகள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த மாதிரி கடைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து எடுத்து நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அந்த கடைகளில் இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அந்த நான் பேக் பண்ணுற பார்த்தீங்களா, அந்த மாதிரி கவர்லாம் வந்து எலக்ட்ரிக் கடையில் நிறைய வந்து இந்த மாதிரி கவர் கிடைக்கும். நான் ஃபுல்லாகவே அதில் வந்து டேப் வந்து நல்லா நல்லா வந்து ரெண்டு சைடும் வந்து சுற்றி எடுத்துக்கிட்டேன். நம்ம ஃபஸ்ட்டு Online business start பண்ணுறதுக்கு நமக்குள்ள இருக்க பெரிய ஒரு தயக்கமே இந்த கொரியர் பேக் பண்ணுறது தான். எப்படி வந்து அவங்களுக்கு கொரியர் வந்து பேக் பண்ணி அவங்களுக்கு வந்து அனுப்பிச்சி விட்றது, நம்மளோட ப்ராடக்டை எப்படி அவங்கள்ட்ட கொடுக்குறது அப்படிங்கிற டவுட் தான் நமக்கு நிறைய இருக்கும். நான் ஆரம்பத்தில் எனக்கும் ஃபஸ்ட்டு தயக்கமாக தான் இருந்துச்சு. நான் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து லோக்கலில் தான் நான் கேட்குறவங்களுக்கு கொடுத்துட்ருந்தேன். அப்புறம் தான் நான் வந்து ஆன்லைனில் ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த கொரியர் பண்ணுறது தான் எனக்கு பெரிய ப்ராசஸாகவே இருந்துச்சு. இது எப்படி வந்து நம்ம கொரியர் பேக் பண்ணுறது, எப்படி போய் நம்ம டெலிவரி பண்ணுறது, எங்கே போய் நம்ம கொடுக்குறதெல்லாம் எனக்கு பெரிய டவுட் இருந்துச்சு. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்துக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நம்ம இதை வந்து போஸ்ட்டு பண்ணலாம், கொரியர் பண்ணலாம், இது மாதிரி நிறைய பல இது வந்துருச்சு. நம்ம அது பண்ணாலே போதும், ஒரு நாள் ரெண்டு நாளே அவங்க கஸ்டமருக்கு போய் நம்மளோட ப்ராடக்ட் வந்து கிடச்சிரும். எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம இதை எப்படி செய்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தோம்னா அது செய்யவே முடியாது. இதை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு நினைங்க, அப்போ தான் நம்மளால் அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அதை செஞ்சு முடிக்க முடியும். நான் ட்ரை பண்ணனால தான் இப்போ என்னால் இதை செஞ்சு முடிக்க முடியுது. இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லிக் கொடுக்கவும் முடியுது. கண்டிப்பாக உங்களாலேயும் இது முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம பேக் பண்ணதை பீட்ஸ் எல்லாம் இதில் வச்சாச்சு. வச்சுட்டு நான் எலாஸ்டிக் கவர்லாம் நான் பேக் பண்ணல, ஏன்னா அதெல்லாம் டேமேஜ் ஆகாது. அதனால நான் சும்மாவே அதெல்லாம் வச்சுட்டேன். வச்சுட்டு இந்த மாதிரி வந்து நான் சுருட்டி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து நம்ம கம்மு வச்சு ஒட்டிக்கலாம்.
இதுக்கு க்ளூ கம் தான் ஒட்டணும் கிடையாது, இது எந்த கம் வேணாலும் ஒட்டிக்கலாம். என்கிட்ட க்ளூ கம் இருந்தனால நான் ஒட்டியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம கம் ஒட்டிட்டு நம்ம இப்போ ரெண்டு சைடும் டேப் வந்து சுற்றிடலாம். ஏன்னா சேஃப்டியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி கம்மு சம்டைம் வந்து எடுத்துக்கலாம். அதனால் நம்ம ரெண்டு சைடும் மட்டும் டேப் வந்து நான் சுற்றிக்கிறேன். அட்டை பாக்ஸில் இதே நீங்கள் வந்து பேக் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து வெளியில் கவர் தேவையில்ல, அட்டை பாக்ஸ் மட்டுமே போதும். நல்லா கனமான அட்டை பாக்ஸாக பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்து வந்து நம்ம பிரேஸ்லெட்டாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் மெட்டீரியலாக இருந்தாலும் சரி, அதை நல்லா கவர் பண்ணி பேக் பண்ணிக்கோங்க. நல்லா இது மாதிரி கவர் போட்டு பேக் பண்ணிக்கோங்க. பேக் பண்ணிவிட்டு அட்டை பாக்ஸில் ஏதாவது பேப்பர் கொஞ்சம் கனமாக இருக்க மாதிரி பேப்பர் வச்சுட்டு நீங்கள் உங்களோட ப்ராடக்ட்டை வச்சுருங்க. வச்சுட்டு மேலே வந்து கொஞ்சம் டேப் வந்து ரெண்டு டேப் வந்து நல்லா சுற்றி விட்டுடுங்க. சுற்றி விட்டுட்டு ஒரு A4 ஷீட்டில் வந்து எந்த அட்ரஸ் உங்களோட அட்ரஸும் அவங்களோட அட்ரஸும் எழுதி நீங்கள் வந்து அதில் வந்து கம் வச்சு அந்த அட்டை பாக்ஸ் மேலே வந்து ஒட்டி விட்டுருங்க. இந்த மெத்தடில் தான் நம்ம அட்டை பாக்ஸ் வந்து பேக் பண்ணணும். இப்போ நம்ம இந்த கவரில் பேக் பண்ணியிருக்கனால இதில் அட்ரஸ் எப்படி எழுதணும் அப்படின்னா ஃப்ரம்னு போட்டு நம்மளோட அட்ரஸை வந்து எழுதிட்டு நம்மளோட ஃபோன் நம்பர் வந்து ஒரு பக்கம் நம்ம கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பக்கத்தில் டூன் போட்டு நம்ம வந்து யாருக்கு வந்து கொரியர் பேக் பண்ணுறோமோ அவங்களோட அட்ரஸை வந்து போட்டு லாஸ்ட்டாக அவங்களோட ஃபோன் நம்பரையும் நீங்கள் வந்து எழுதிடுங்க. இப்படி தான் நம்ம வந்து இதில் வந்து அட்ரஸ் வந்து எழுதணும். இப்போ நம்ம இதை அட்ரஸ் எழுதி முடிச்சாச்சு. அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எல்லா ஊர்லேயுமே போஸ்ட் ஆஃபீஸ் இல்லாட்டி கொரியர், சில ஊரில் இது ரெண்டுமே இருக்கும், சில ஊரில் இதில் ஏதாச்சும் ஒன்று கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களோட பொருளை வந்து அவங்க எடை போட்டுட்டு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட்டு சொல்லுவாங்க. ஸோ இப்படி தான் நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக அவங்ககிட்ட வந்து கொடுத்துட்டு நம்ம வந்துடலாம். போஸ்ட் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, கொரியராக இருந்தாலும் சரி, வெயிட் படி தான் நமக்கு வந்து அமௌண்ட் சொல்லுவாங்க. எவ்வளோ வெயிட் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல நமக்கு வந்து அமௌண்ட் சொல்லுவாங்க. அவ்வளோதான். அவங்க கேட்குற அமௌண்ட்டை கொடுத்துட்டு நம்ம வந்து பார்சல் வந்து நம்ம கொடுத்துட்டு வந்துடலாம். அவங்களுக்கு வந்து நமக்கு 2 நாளில் போய் ரீச் ஆயிரும். இது வந்து நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் யூஸ் பண்ணிங்கன்னா 2 நாளில் ரீச் ஆயிரும். இல்லை உடனே மறுநாளே போகணும் அப்படின்னா கொரியர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நம்ம இந்த மாதிரி இந்த மெத்தடில் தான் நம்ம வந்து கொரியர் பண்ணணும். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் நான் உங்களுக்கு புரிகிற அளவுக்கு நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அப்படி உங்களுக்கு புரிஞ்சிச்சு பிடிச்சிச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.